indian 2 இந்த படத்தை பற்றி நாமளும் ஏகப்பட்ட விஷயங்களை பேசி தீர்த்துட்டோம். இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு, இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஒவ்வொரு அப்டேட்டின் போதும் எப்படி குறைய ஆரம்பிச்சது, குறிப்பாக ஹேட்டர்ஸ்லாம் எப்படி இந்த படத்தை வந்து குறி வச்சு வீழ்த்தினாங்க அப்படின்னும், அதற்கு Shankar ஓட திரைக்கதையும் சுமாரான ஒரு திரைக்கதை வந்து எப்படியெல்லாம் எங்களுக்கு கை கொடுத்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை அலசி ஆராய்ந்துட்டோம். இப்போது indian 2 படத்தை வந்து ஓடிடி ரிலீஸ் பண்ண போகிறாங்க நம்ம netflix நிறுவனம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் தான் ஒரு பெரிய விவாதம் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இப்போது சில படங்கள் வந்து தியேட்டரில் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகிருக்கும். அந்த ஆடியன்ஸ் வந்து கூஸ்பம்ஸோட உச்சத்தில் சீன் பை சீன் கிளாப் பண்ணி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த படங்கள் ஓடிடி ரிலீஸ் ஆகும்போது பெருசாக செல்ஃப் எடுக்காது. எல்லோரும் பார்ப்பாங்க, என்னடா அது தியேட்டரில் அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு பயங்கரமாக கொண்டாடினாங்களே, இங்கே பார்க்கும்போது ரொம்ப சுமாராக இருக்கே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உதாரணம் சொல்லணும்னா, நெல்சன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த டாக்டர் படம் வந்து தியேட்டரில் பயங்கரமாக கொண்டாடினாங்க, சீன் பை சீன் கிளாப்ஸு. ஆனால் அதுவே ஓடிடியில் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒன்றுமே இல்லையே, உப்புச்சல்ல உப்புச்சப்பு இல்லாமல் இருக்குதே அப்படிலாம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் நம்ம விஷாலும் எஸ் ஜே சூர்யாவும் நடித்த மார்க் ஆண்டனி படம். இந்த படமும் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் scene by scene dialogue by dialogue வந்து பயங்கர என்ஜாய் பண்ணாங்க ஆடியன்ஸு. ஆனால் அதே படத்தை ஓடி ரிலீஸ் பண்ணும்போது ஓகேப்பா இவங்க சொல்கிற அளவுக்குலாம் படம் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற ரிசல்ட் வந்துச்சு. அதுக்கு அப்படியே உல்டாவாக சில படங்கள் தியேட்டரில் பெருசாக செல்ஃப் எடுத்துருக்காது. ஆனால் ஓடிடியில் பார்க்கும்போது அட்டா செம்ம படமாக இருக்கே, இந்த படத்தையா வந்து இப்படி கழுவி ஊற்றுனாங்க அப்படின்னு ரசிகர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்போது indian 2 படம் பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன ஃபீல் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இயல்பாகவே இருக்குது. ஏன்னா தியேட்டரில் இந்த படம் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிடுச்சு. இப்போது நிறைய பேர் வந்து முதல் வாரத்துக்கு அப்புறம் ரெண்டாவது வாரம் இந்தியன் டூக்கு தியேட்டருக்கு வந்த ஆடியன்ஸு இவங்க சொல்கிற அளவுக்குலாம் மோசமான படம் இல்லைப்பா, நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்னாங்க. ஸோ இன்னும் தியேட்டரில் பார்க்காம எடிட் செய்யப்பட்ட வெர்ஷனை வந்து ஓடிடியில் பார்த்தாங்க அப்படின்னா ரசிகர்கள் indian 2 வந்து அவ்வளவு மோசமான இல்லையே, சின்ன சின்ன தப்புகள் இருக்குது, பட் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். indian 2 தியேட்டரில் தான் பெருசாக போகல, ஓடிடியில் வந்து வேறு லெவலில் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுதா இல்லையா என்று.